நம்ம ஆட்டு பண்ணை சேனல் பார்க்குற அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம், மாலை வணக்கம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஆடி பதினெட்டு, ஆடி மாதம் பதினெட்டாம் தேதி, இங்கிலீஷுக்கு மூணாந்தேதி சாயந்தரம். ஆடு மேய்ச்சல் இருக்குது. ரெண்டு நாளைக்கு முன்னாடி எல்லாம் குளிப்பாட்டினேன், அதனால் நல்லா பளிச்சுன்னு வெள்ளையாக இருக்கும். எல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்காங்க. நம்ம இருக்கிறது பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டம் குளித்தலை பக்கத்தில் நம்ம ஊர். Karur to Trichy bypass centre தான் குளித்தலை. அது பக்கத்தில் ஒரு பதினஞ்சு கிலோமீட்ரு உள்ளார கிராமம், வில்லேஜ். இதெல்லாம் சொந்த ஆடு தான், இல்லை வீட்டாடு.
குட்டிங்க எல்லாம் இந்த செவ்வாய்க்கிழமைக்கு சந்தை இருக்குது. கரூர் மாவட்டத்தில் மணல்மேடு அப்படிங்கிற ஊரில் சந்தை இருக்குது. இதெல்லாம் இந்த வாரம் சந்தைக்கு போயிடும். வியாபாரி வந்து பார்த்துட்டு போனாங்க, எல்லாம் ஓட்டலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ எல்லாம் ஓட்டிடுவாங்க. எல்லாம் அஞ்சு ரூபான்னு பிடிப்பாங்க நம்மக்கிட்ட. அங்கே போய் இரநூறுவா முந்நூறுவா ஐநூறு கிடச்ச வரையும் லாபத்துக்கு விற்பாங்க. ரெண்டு கிடா இருக்குது. ஐம்பத்தி அஞ்சு ஆடு ரெண்டு கிடா, ஐம்பத்தி ஏழு குட்டிங்க. இல்லை இங்கே ஒரு இருபது இருபத்தி ரெண்டு இருக்குது. வீட்டில் ஒரு ஆறு குட்டி இருக்குது. பத்து ரெண்டு ஒரு ஆறு இருபத்தெட்டு குட்டி கிடக்கு. இன்னும் ஆடு சினை ஆடுங்களாம் இருக்குது. குட்டிங்க இருக்குது. ரெண்டு புல் இருக்குது, நாலு புல் இருக்குது, ஆறு புல் இருக்குது. பல் சேர்ந்த ஆடு இருக்குது, பல் ஒன்று ரெண்டு கம்மி உள்ளது இருக்குது. எல்லாம் கலந்தது தான். இது மூணாவது கிடா குட்டியில் விட்டுருக்கேன், வளர்த்துட்டு இருக்கேன். குட்டி ஆடு இது ஒரு குட்டி வீட்டில் இருக்குது, சினையாடு மாதிரியே இருக்குது. சரி, வீடியோ போட்டு ஒரு ரொம்ப நாள் ஆச்சு, ஒரு வாரம் பத்து நாளைக்கு மேலேயே இருக்குன்னு நினைக்கிறேன். நிறைய பேர் கமெண்ட் பண்ணாங்க, சந்தோஷம். உங்கள்கிட்ட டீட்டெயில்ஸ்லாம் கேட்டாங்க, தெரிஞ்சதை சொன்னேன். எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன், உங்களுக்கு தெரிஞ்சதை சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். இன்றைக்கி ஆடி பதினெட்டு, எங்கள் ஊரில் திருவிழா, பிடாரியம்மன் திருவிழா இருக்குது. அதான் அங்கே வெடி வைக்கிறாங்க, சாமி வந்துக்கிட்டு இருக்கு. ஆற்றுக்கு போயிட்டு எல்லாம் வேல் தூக்கிட்டு வருவாங்க. அதான் ரோட்டில் அங்கிட்டு ரோடு இருக்குது, தார் ரோடு, அங்கே வழியாக வந்துட்டு இருக்காங்க. ஆற்றுக்கு போயிட்டு ஊரை சுற்றி கோயிலுக்கு போவாங்க. அதான் அங்கே வெடி சத்தம் வெடிச்சிக்கிட்டு இருக்கு. அந்த பக்கம் ரோடு இருக்குது, வரும்போது காமிக்கிறேன். எல்லாம் கொஞ்சம் பளிச்சுன்னு இருக்காங்க. குளிப்பாட்டினா தான் கொஞ்சம் நின்று மேய்வானுங்க. மேய்ச்ச கம்மியாயிடுச்சு, நின்று மேயிறானுங்க. இல்லைன்னா அப்படியே உடம்பு பிக்க பிக்க போய்கிட்டே இருப்பானுங்க.
இங்கே அதுங்களுக்கும் அரிப்பு இருக்குங்கள, குளிக்காமலே எத்தனை நாள் இருப்பாங்க. நான் மேக்ஸிமம் பதினஞ்சு நாள் இருபது நாள் ஒரு குளிப்பாட்டிடுவேன். வீட்டில் போர் இருக்குது, ஓஸ் போட்டுருவேன். ஓஸ் போட்டு பட்டிக்குள்ளேயே விட்டுருவேன். விட்டுக்கிட்டு நல்லா பீச்சி அடித்து நல்லா ப்ரெஷராக இருக்கும், பிடிச்சி அடித்து நல்லா பீச்சி எடுத்துருவேன். ஆட்டை பிடிச்சி எல்லாம் தேய்ச்சி விட்டுருவேன். துணி கிணி இருக்கான்னு எல்லாம் பார்த்துருவேன். பல் எப்படி இருக்குது, காலில் புண்ணு இருக்கா, முள் இருக்கா, என்ன ஏதாவது கட்டியிருக்கா, என்ன இருக்குன்னு எல்லாமே பார்த்துக்கிற மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் எல்லாம் நல்லா தான் இருக்கும், பிரச்சனைலாம் பெருசாக வராது. சில ஆடுகள் சில மாதிரி வரும். ஏன்னா நிறையா ஆடுகள் இருக்கனால ஏதாவது ஒன்று ரெண்டு மாதிரி வரும். வரும்போது அதுக்கு தகுந்த மாதிரி பிரச்சனைகள் வந்தால் என்ன பண்ணணுமோ அதை பண்ணிக்கலாம். நம்ம அதிலே இருக்கனால தெரியும். புதுசாக ஏதாவது வந்தால் தான் நமக்கு போய் மெடிக்கலில் கேட்பேன், இந்த மாதிரி இருக்குது, இது என்ன பண்ணலாங்கன்னு. ஸோ ரெகுலராக வர்றதெல்லாம் நானே பார்த்துக்குவேன். இது வந்து மேச்சேரி ஆடும்பாங்க. ஆனால் இது ஒரிஜினல் மேச்சேரி ப்ரீடு கிடையாது, கிராசிங் தான். ஏன்னா இது சேலம் மாவட்டத்தில் இருக்கிற அந்த மேச்சேரி மார்க்கெட்டில் இருக்கிறத போய் பாருங்களேன், அதுக்கு இதுக்கும் சம்மந்தமே இருக்காது. ஆனால் கலரு வந்து இந்த கலரில் தான் இருக்கும். மேச்சேரி ஆடுங்கிறது இந்த கலர் மட்டும்தான். பியூர் ஒயிட்டோ அல்லது செவலையோ, இந்த லைட்டாக ரொம்ப செவலையும் இல்லாமல் ரொம்ப ஒயிட் இருக்காது, ஒரு மீடியமான கலர். இதெல்லாம் வந்து இந்த பக்கத்து அந்தந்த பக்கத்து உள்ளது எல்லாமே காட்டாடுன்னு தான் சொல்லுவாங்க. எந்த ஏரியாவில் போட்டாலும் இது நம்ம நாட்டாடு காட்டாடும்பாங்க. ஆனால் இதோட கலரை பொறுத்தவரையும் மேச்சேரி ஒரிஜினல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இது ஒரிஜினல் ப்ரீடு கிடையாது. அந்த ஒரிஜினல் அது வேறு. நான் போய் பார்த்துட்டு இருந்திருக்கேன் சேலம் மாவட்டத்தில், மேச்சேரியில் போய் பார்த்துருக்கேன். அது அப்படியே கம்பளி மாதிரி தான் இருக்கும், குட்டை குட்டையாக இருக்கும், கீழே ரொம்ப ஹைட் இருக்காது, நெட்டு போக்கு இருக்காது, ஒரு மீடியமான ஒரு ஆவரேஜாக இருக்கும். அது பார்த்தினாலே வேறு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பாருங்களேன், இந்த மாதிரி சைனிங்கில் இருக்காது.